ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து எப்படி அலை அடிக்குது அந்த இடத்துல. ஆமா,
சுனாமி அடிக்கிற மாதிரி ஒரு
மக்கள் அவதானமாக இருக்குமாறும் காத்து எப்படி
இதுக்கு மிஞ்சி வந்தால் நாங்கள் ஒன்றுமே செய்யல. அது
இது இந்த சனங்களுக்கு விலங்கையில என்ன உதறிக்கையில இந்த போட்டுகள் எல்லாம் வந்து
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு தொழிலுக்கே போகணும்னு சொல்லி மறைச்சிருந்தாங்க.
இதுல சிவப்பு கொடியெல்லாம் காட்டியிருக்கேன் பாருங்க.
கடலை பார்க்க ஒரு கொந்தளிப்பு தன்மையாக தானே கிடக்கு.
இப்போ நீங்க பார்க்குற இந்த ஆலயம் வந்து தற்போது வந்து திறந்து கொண்டிருக்கணும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து இலங்கையில் ஒரு வித்தியாசமான காலநிலையை உணரக்கூடிய மாதிரி இருக்குது. வழமைக்கு மாறாக வந்து காற்றின் வேகம் கொஞ்சம் அதிகரிச்சு இப்போ பன்னெண்டு மணி நினைக்கிறேன். இந்த ம மத்தியான நேரத்துலேயும் வந்து என்ன சொல்கிறது, மேகக்கூட்டங்கள் எல்லாம் வந்து ஒரு இருட்டு கட்டி இருக்குது. மழைக்கான அறிகுறிகள் தென்படுகின்றது. அத்தோட வந்து இலங்கையினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து ஒரு அவசர எச்சரிக்கையை விடுத்திருக்குது. இலங்கையில் பல பல்வேறு தரப்பட்ட மாவட்டங்களுக்கு வந்து மழைக்கான சாத்தியம் மற்றது சூறாவளிக்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் மக்கள் அவதானமாக இருக்குமாறும் இந்த வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து அறிவிச்சிருக்கணும். இந்த சந்தர்ப்பத்தில் நானும் இந்த காணொலிக்கு முதல் வந்து முதலே சொல்லிக்கொள்கிறேன். மக்கள் அனைவரும் வந்து இந்த சமூக ஊடகங்கள் மற்றது வேறு வேறு கருத்துக்களை வந்து பயப்படுற மாதிரி எதுவும் பதிவிட்டால் நீங்கள் வந்து அதற்கு பயப்படாதீங்க. ஆனால் எதுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுமன்றதை, பாதுகாப்பாக இருக்கணுமன்றதை முதலே சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் கடற்கரை சார்ந்து இருக்கின்ற பகுதிகளில் வந்து எப்படி இருக்குது என்பது தொடர்பாக வந்து இந்த காணொலி அமையிருக்கின்றது. இப்போ வந்து நாங்கள் காணொலிக்குள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடக்க போகுது என்பது தொடர்பாக வந்து இந்த காணொலியூடாக பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்குற இந்த இடம் வந்து கீரிமலை கடற்கரைக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த கடற்கரையில் வந்து இன்றைக்கு வழமைக்கு மாறாக வந்து கடல் வந்து கொந்தளிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இங்கால சைட்ல எல்லாம் வந்து இந்த நேத்தி செய்கிறாக்கள் வந்து இருக்கணும். இல்லை மற்றது யாசகம் எடுக்கிற ஆக்களும் ஒரு சில பேர் இருக்கணும். பாருங்க, நேத்திக்கு வந்த ஆக்கள் வந்து நேத்தி முடிச்சு கொண்டு சாப்பிட்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் வந்து இந்த கீரிமலை கேணி. அதாவது வந்து இதில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி இடங்கள் பிரிக்கப்பட்டு இதில் குளிக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதில் நன்னீர் குளியல் அறையணும்னு சொல்லி இருக்கு பாருங்க.
இதுக்கு வந்து இந்த கேணியல் கடலில் குளிச்சுட்டு வாராக்கள் வந்து இதில் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இஞ்சால சைடில் வந்து பெண்களுக்குரிய கேணி, அதாவது வந்து பெண்கள் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கேணி வந்து ஆண்களுக்குரியது. பாருங்க எவ்வளோ பேர் இதில் வந்து குளிச்சு கொண்டு நிற்கணும். இது வந்து ஆண்களுக்குரிய கேணி என்றபடியால், மற்றது வந்து இன்றைக்கு கிழமை நாள் என்றபடியால் வந்து க்ரௌட் வந்து குறைவாக இருக்குது. மற்றபடி சாட்டர்டே சண்டேன்னு சொன்னால், சனி ஞாயிறுன்னு சொன்னால் க்ரௌட் கூடவாக இருக்கும். கொஞ்சம் பேர் தான் இப்போ நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இங்கால சைட்டுக்கு வந்தோம்னு சொன்னால் கடற்கரையாக வந்து கீரிமலை கடற்கரைன்னு சொல்கிறது. இந்த கடல் வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் அலையல் கொஞ்சம் கூட அடிக்கிறது தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த வங்களா விரிகுடாவில் வந்து ஏற்பட்ட தாளமுக்கம் வந்து இலங்கையில் பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடல் இந்த அலை வந்து எவ்வளோ தூரம் அடிக்குதுன்றதை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த அலையை அடிக்கிறது மாதிரி இந்த காற்று எப்படி என்றதை வந்து பார்க்குறதுக்காண்டி வந்து சனங்கள் எல்லாம் வந்து பார்க்குறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் வந்து அதை ஃபோட்டோ எடுத்து சந்தோஷப்படுற நிகழ்வுகளை நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து ஒரு சைடில் வந்து இந்த கடல் அலையோடு சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான இந்த என்ன சொல்கிறது கொஞ்சம் பயங்கரமாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் வந்து இப்படியான இடங்களில் ஃபோட்டோஸ் எடுக்கவோ அல்லது வந்து வேறு வேறு தேவைகளை இதில் வந்து மேற்கொள்கிறது வந்து உண்மையில் தவிர்க்கப்பட வேணுமேன்னு சொன்னால் எந்த நேரமும் என்னவும் நடக்கலாம். இப்படியான இடங்களில் வந்து அதுகளை தவிர்த்தீங்கன்னா நல்ல என்று நான் சொல்லிக்கொள்வேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரெண்டு ஐயாக்கள் வந்து இதில் குளிச்சு கொண்டு நிற்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து கையெடுத்து கும்பிட்றத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நனைஞ்சிட்டான்னு நினைக்கிறேன். இந்த கடல் அலையின் தாக்கம் வந்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கும்பிட்றாவோ என்னவோ தெரியல பாருங்கோ. உண்மையில இப்படியான ஆக்களும் வந்து இருக்கத்தான் செய்கிறார்கள் பாருங்கோ. கடற்கரையில வந்து சனங்கள் எல்லாம் கணக்க குழுமி நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படியான இந்த என்ன சொல்றது காற்று மற்ற இந்த அலை கூட அடிக்கிற இடங்கள்ல வந்து இப்படியான இடங்கள்ல வந்து பார்க்கறத தவிர்த்து கொள்ளணும். இது இந்த சனங்களுக்கு விலங்கையிலையோ இன்னும் தெரியல பாருங்கோ எப்படி நின்று இந்த அலைகள்ட இதுகெல்லாம் விடுப்பு பார்க்கறதுக்கு வந்து நிற்கணும். இது நாங்கள் கூட வந்து இந்த இடங்கள்ல வந்து வீடியோ எடுக்கிறதை வந்து பயப்பட்டு தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் எந்த நேரமும் என்னவும் நடக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் மாதாள் கடற்கரையில் நிற்கிறேன். இந்த கடற்கரையில் வந்து இந்த க என்ன சொல்கிறது அலையின் தாக்கம் எப்படி இருக்கிறன்றதை நீங்கள் பார்த்து கொண்டு நிற்கிறீங்க பாருங்க. வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். கொந்தளிக்குது. அதோட வந்து காற்றுண்ட வேகமும் வந்து கூடவா இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த போட்டுகள் எல்லாம் வந்து எல்லாமே வந்து நல்லா கரைக்கு ஏற்றி இருக்கணும். ஏன்னு சொன்னால் வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றது வந்து யாழ் பல்கலைக்கழக பேராசிரியரும் வந்து பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். என்னென்னு சொல்கிறது, முக்கியமாக அந்த தாளமுகம் வந்து யாழ்ப்பாணத்தையும் பாதிக்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் வந்து கடல் சார் தொழிலுக்கு போகிற சமூகத்தினர் வந்து கடற்கரைக்கு இன்றைக்கு வேறே இல்லை, அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு மீன் பிடிக்கிற ஆட்கள் வந்து அனுப்பி நம்ம வலைகளை துப்புரவு செய்கிறதுலேருந்து மீன்களை பிடிச்சி விற்கிறது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு அப்படி ஒன்றும் காண இல்லை. ஏன்னு சொன்னால் துப்புரவாக இந்த இதில் இந்த மீன்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்து கூறி விற்கிறது. ஒருத்தரும் இந்த இடத்துல இல்லை இப்போ. என்னென்னு சொன்னால் இந்த மழைக்கு மற்றது இந்த காற்றுன்ற வேகம் மற்ற இந்த அலைன்ற தாக்கத்தால் வந்து ஒருத்தர் வந்து இந்த இந்த இடங்களுக்கு வரையில.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் மாதகல்லானோ?
மாதம் இல்லை, நான் சொந்த இடம் மாதம் இல்லை.
மாதகல். இன்றைக்கு என்ன ஒருத்தரையும் காணல, நீங்கள் மட்டும் வந்து நிற்கிறீங்க?
சார். நான் என்ன கடற்கரை ஓட்டருக்கா பார்ப்போன்னு தான் வந்துறாங்க.
ஆ நிற்கிதே போட்டுகள்.
ஓட்டெல்லாம் நிற்கிது,
ஆ பழமையாக போட்டுகள் வந்து க கரையில் நிற்கிறதா உள்ளுக்க ஏற்றி விடுறதா?
கரையை தான் நிற்கிறது. இப்போ எல்லாம் மேலே இழுத்தாச்சு. நீ குட்டியில் மேலே எடுத்து விட்டுட்டோம் எல்லாத்தையும்.
ஆ பயத்தில்.
காற்று வந்த இடத்துனா அடி வெட்டுதுன்னா அப்புறம் உடஞ்சி எடுத்துன்னா அப்புறம் அதுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சீரல் அப்படி போட்டு சேதமாக எல்லாம் அடி வெட்டு கிடி வெட்டு நெருக்கப்படுதுன்றதுன்னா ஒன்றுமே செய்யலாம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணா சொன்ன மாதிரிக்கு போட்டுகள் எல்லாம் வந்து கரையில் இருந்தது வந்து இப்போ உள்ளுக்கு எடுத்துட்டீங்கன்னா, ஏன்னு சொன்னால் அந்த அலைன்ற தாக்கம் வந்து வளமைக்கு மாறாக வந்து கொஞ்சம் கூடவா இருக்குது. அதால் வந்து எல்லா மீனவர்களும் வந்து தங்களுடைய போட்டுகளை வந்து நல்லா கரைக்கு ஏற்றி விட்டு வச்சுக்கணும், மேலான ஏற்றி வச்சுக்கணும். இதுக்கு மேலே ஏற்றி இல்லாதான் ஏற்றி வச்சுக்கணும். உண்மையில் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு வந்து காலநிலை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வானத்தை பார்க்கவே தெரியும். இப்போ பதினோரு மணி இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த டைமில் கூட வந்து இருட்டு கட்டி இருக்குது. அதாவது மப்பு மந்தாரமாக தான் கிடக்குது. பாருங்கோ இந்த அலையிலெல்லாம் எவ்வளோ வேகமாக அடிக்குதுன்றத. ஆனால் உண்மையில் வந்து மக்களே, நீங்கள் வந்து இந்த காணொலிகளை பார்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுமன்றது தான் இந்த காணொலிகளை பதிவு செய்கிறோம். மற்றது வந்து தூரடங்களில் பார்க்குறாக்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணங்களில் ஒவ்வொரு மாவட்டங்களில் எப்படி க நிலவரம் இருக்குன்றதை வந்து பார்க்குறதுக்காண்டி இந்த காணொலி பதிவு செய்கிறோம். இது யாரையும் வந்து என்ன சொல்கிறது பயப்படுத்துறதுக்காண்டியோ அல்லது வந்து பீதி அடையிறதுக்காண்டியோ இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்யலை. மற்றது வந்து எது என்னவா இருந்தாலும் வந்து சனங்கள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்கணும், அவதானமாக இருக்கணும். இது இப்படியான கடற்கரையிலையோ அல்லது வந்து உயிர் அச்சுறுத்தக்கூடிய வகையிலான இடங்களுக்கு வந்து சென்று இப்போ போட்டோக்கள் எடுக்கிறது, அதில் பார்க்குறது, அதில் தவிர்த்து கொள்ளணுன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். அதோட வந்து இந்த மீன்பிடி சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இது கடல் அலைன்ற தாக்கம் கூடவாக, அதாவது வந்து வேகமாக இருக்கிறபடியால் காற்று கூட அடிக்கிறதால மீன் பிடிக்கிறதுலையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணுன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். பாருங்க, எல்லா போட்டுகளும் வந்து மேலே நிற்கிது. என்ன பொறுக்குறீங்க?
நாங்கள் கல்லுகள் கொஞ்சம் அடைஞ்சி வந்துருக்கு.
ஆ
அதை கொஞ்சம் அதுக்கப்புறம் போட்டு இருக்கிற இடம் தானே. அப்போ அதனால் நாங்கள் என்ன கொஞ்சம் சூப்பராக
சரி சரி சரி. என்னென்ன மீன்கள் இந்த மாதவல்ல வளமையாக வாரது?
ஆ இல்லை இப்போ வாழை கும்பலா வாழை எல்லாம் படும் வரும் படுற நேரத்தில் தொழில் ஒன்றும் செய்யலாகட்டமா கிடக்கு
பாடு வேண செய்யல என்ன இப்போ ditva puyal விட கொஞ்சம் தாக்கம் கூடவா இருக்குமென்னு நினைக்கிறீங்களோ வந்த?
கூட தான் சொல்கிறேன். அப்படி தான் சொல்கிறாங்க, நியூஸில் சொல்கிறாங்க. எனக்கு வந்து பார்த்தா தான் தெரியும், வந்தால் தான் தெரியும் அது.
சரி, அப்படி ஒன்றும் நடக்கக்கூடாது. நாங்கள் எல்லாரும் கடவுளை கும்பிடுவோம்.
ஆ அவ்வளோ
ஏன்னு சொன்னால் பெரிய அழிவாக கொண்டு வந்துருமே இல்லோ.
அதுதான் பிரச்சனை.
ம் சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க வா.
ஓகே.
இப்போ பார்த்து காய்ச்சி அண்ணா வந்து மீன்பிடி சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இன்றைக்கு தொழிலுக்கு போயில கடற்கரை சார்ந்த பிற பல விஷயங்களை வந்து சொல்லியிருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். இதை தாண்டி நாங்கள் வந்து அடுத்ததாக வந்து நாங்கள் கீரிம இப்போ நாங்கள் இந்த மாதகல் கடற்கரையில் நிற்கிறோம். இந்த மாதகல் கடற்கரைன்ற அலையின் தாக்கம் மற்ற இந்த மீனவர்கள பிரச்சனைகள் மற்றவர்கள் மற்ற
போட்டு அழிஞ்ச எல்லாம் மேலே இழுத்து விட்டுட்டு இருக்கோம். போட்டை இழுத்து விட்டுட்டு இருக்கோம். வேற என்ன இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு தொழிலுக்கே போகணும்னு சொல்லி மறைச்சிட்டு இருக்காங்க.
அது யார் அறிவிச்சா உங்களுக்கு?
நேவி நேவி நேவியா போகணும்னு அறிவி நேற்று போ நேற்று போனது ஒன்று ரெண்டு போனது அதையும் எல்லாத்தையும் மறைச்சி போட்டாங்க.
நேவியால் போனான்னு சொல்லி நேற்றும் நீங்கள் தொழிலுக்கு போகல.
இனி போகக்கூடாதுன்னு விட்டு கடல்லே இறங்க வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க.
உங்களுக்கு கடல் தொழில் நீங்கள் செய்கிறபடியே உங்களுக்கு தான் கடல் சார்ந்த அனுபவங்கள் நிறைய இருக்கும்.
ஆ
இன்றைய தினம் என்ன மாற்றம் கடலில் இருக்குது?
கடல்ல மாற்றங்கள் என்ன காற்றை பார்க்க சீர்நிலை வித்தியாசமாக தெரியுது தானே. என்னடா ஒரு குழப்ப சீட்டு என்ன சுனாமி அடிக்கிற மாதிரி ஒரு இது கடன் காற்று அடிக்கிற மாதிரி தானே ஒரு காற்று ஒரு சீர்நிலை கடலை பார்க்க ஒரு கொந்தளிப்பு தன்மையாக தானே கிடக்குது.
அதால் ஒருவரையும் காண கிடைக்கல. என்ன
அதான் அப்படியால எல்லாருமே என்ன சொன்னால் எல்லா போட்டுகளும் மேலே இழுத்து வச்சுட்டாங்க. மேலே இழுக்கக்கூடிய அளவுக்கு இழுத்து வச்சுட்டாங்க.
கொஞ்சம்
இதுக்கு மிஞ்சி வந்தால் நாங்கள் ஒன்றுமே செய்யல. அது போட்டு எல்லாத்தையும் உடைச்சிட்டு மிஞ்ச போன முறையெல்லாம் எனக்கு எல்லாம் உடைஞ்சிட்டு போட்டெல்லாம் உடைஞ்சி நானும் இவ்வளோ நாளும் வந்தேதாண்டான உதவி செய்வாங்கன்னு பார்த்தேன்னு ஒரு தரம் செய்யலை.
அலைகள் கொஞ்சம் கூட வந்தால் போட்டை இதாண்டாங்க.
பார்த்தா அப்புறம் என்ன நான் இப்போ ஒன்றரை மாதமாச்சு நான் என்ன இந்த போன அந்த இந்த யுத்தத்தால் நடந்த இதால் எனக்கு போட்டு செய்த நடந்த ஒரு தரம் வந்து சேர இல்லை.
ஓ,
சேராதால நான் என்னன்னா தான் என் ஆசை ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பிடிச்சி நான் செய்து வந்தால் இப்போ தொழிலெல்லாம் ஏற்றி வச்சு போட்டு இருக்கிறேன். நான் இப்போ காற்று வந்தால் போல நான் போயிடலாம் கட்டத்தால் அப்படின்னு.
அப்போ நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்.
ம்
இப்போ இப்போ என்ன செய்கிறீங்க?
இப்போ நான் இந்த ஒரு பழம் விலை கிடந்தால் அதை என்ன வீட்டுக்கு கொண்டு சேர்ப்போம் கொண்டு விட்டு வருமானம் என்ன செய்கிறது?
அப்போ தொழில் இல்லாட்டிக்கு வருமானங்கள் என்ன ஆட்டம்?
நாங்கள் என்ன செய்கிறது? எதுண்டா என்ன செய்ய தானே வேணும். எங்கேயா கூலி வேலைக்கு இருந்தாலும் போய் தான் போகணும். இல்லாட்டி என்ன செய்கிறோம்?
அப்போ இனி மறு அறிவித்தல் வர வரைக்கும் நீங்கள் போகலாம்.
மர ரீதியில் இப்போ ரெண்டு மூணு இந்த காத்தனத்தம் மட்டும் நாங்கள் போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து கேகேஎஸ் பீச், யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அலைன்ற வேகம், அதாவது வந்து அலைன்ற தாக்கம் எப்படி இருக்குன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேகமாக தான் அடிச்சு கொண்டு இருக்குது இன்றைக்கும் கூட வந்து. வளமையாக இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு சனங்கள் வந்து குளிக்கிறது, மற்றது ஃபோட்டோஸ் எடுக்கிறது, மற்றது ஃபோட்டோ ஷூட்டுகள், வீடியோ ஷூட்டுகள் எல்லாம் வந்து நடக்கிறது வளமை. இன்றைக்கு வந்து இந்த இடங்கள்ல வந்து யாருமே குளிக்க இயலாது அப்படின்னு சொல்லி நேவி, அதாவது வந்து கடல் படை வந்து அறிவிச்சிருக்குது. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஒருத்தருமே இல்லை. நீங்கள் பாருங்க, கடல்ன்ற அலை வந்து வேகமாக அடிக்கிறதால வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இந்த இடங்கள்ல குளிக்கவோ அல்லது ஃபோட்டோ ஷூட்டுகள் செய்யவோ அனுமதி இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிவப்பு கொடியெல்லாம் கட்டி இருக்குது. இது இந்த இடங்கள்ல வந்து குளிக்கக்கூடாதுன்ற மாதிரிக்கு இதில் சிவப்பு கொடியெல்லாம் கட்டியிருக்கணும் பாருங்க. தூரத்துல எல்லாம் சிவப்பு கொடி காட்டியிருக்கு. இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து யாரும் பெறக்கூடாதுன்ற மாதிரிக்கு எல்லாம் போட்டிருக்குது. அப்படியே நாங்கள் கிட்ட போய் பார்த்தோம்னு சொன்னால் வந்து பாருங்க எப்படி அலை அடிக்குது அந்த இடத்துல. ஆமாம், கிட்ட போயிட்டு பார்ப்போம். உண்மையில் ஒரு பயங்கரமாக தான் இருக்குது. ஆனால் சனங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, முன்னெச்சரிக்கையாக இருக்கணுமன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். என்ன சொல்கிறது, புயல், மழை, காற்றுகள், இடிமின்னல்கள் வரும்போது நாங்கள் எங்களை நாங்கள் நாங்கள்லாம் பாதுகாத்து கொள்ள வேணும். அதே முதலே சொல்லிக்கொள்கிறேன். இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து சனங்கள் எல்லாம் வந்து சின்னாக்களை கூட்டிக் கொண்டு வந்து விளையாடுறது. இந்த டைம் வந்து இன்றைய வெள்ளிக்கிழமைன்றபடியால் வந்து ஸ்கூல் நாளுகள் மற்றது வேலைகளுக்கு போகிறாக்கள் வேலையில் போக இன்றைக்கு வந்து இந்த இடங்களில் முற்றுமுழுதாக வந்து இந்த இடங்களுக்கு சனங்களை அனுமதிக்கல, ஒருத்தரும் இல்லாத பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஒன்று போகுது பாருங்க. அதில் கொஞ்சம் வேகமாக தான் அடிக்குது பாருங்க. பார்க்கவே பயங்கரமாக பயமாகவும் இருக்குது. பார்க்கவே பயமாக கிடக்கு பாருங்க. உண்மையில் இந்த கேகேஎஸ் பீச்சில் வந்து வழமைக்கு மாறா வந்து அலை அடிக்கிறது தான் பார்க்குறீங்க பாருங்க. எங்கே மட்டும் தெரியுது இந்த அலை பாருங்க. இந்த பீச்சுக்கு பழமையாக வாராக்களுக்கு தெரியும் நார்மலாக இந்த கடல் அலை வந்து வாரது. இப்போ இந்த காற்று கூடி எப்படி அலை அடிக்கிறதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. உண்மையில் இப்படியான இடங்களுக்கு மக்கள் வந்து பார்க்கவோ மற்றது இந்த இப்படியான இடங்களை வந்து ஃபோட்டோஸ் எடுக்கவோ இந்த இடங்களை தடை செய்யணும். ஏனெண்டா இந்த நேரங்களில் இந்த இடங்களுக்கு வராதீங்க. உங்களோட நன்மைக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். பாருங்க, நாங்களே இந்த இடத்துல நிற்க பயந்து பயந்து இந்த காணொலியை பதிவு செய்கிறோம் பாருங்க. தண்ணி எவ்வளோ தூரம் பெருகுது பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த வான்கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்குது. ஒரு சில வான்கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்குது. இப்போ இதுலேயும் தற்போதும் வந்து திறந்து கொண்டிருக்கணும். இந்த வான்கதவுகள் வந்து தண்ணி, அதாவது மேலதிகமான தண்ணியை வெளியேற்றுவதற்காக அதை திறந்து கொண்டிருக்கணும். அதான் நீங்கள் பார்க்குறீங்கள். என்னென்னு சொன்னால் இது மட்டுமில்லை, இலங்கையில் பெரும்பாலான குளங்கள், நீர்நிலைகள் வந்து இந்த வான்கதவுகள் திறந்து தண்ணியை வெளியேற்றி கொண்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் இனி வரும் நாட்களில் பெய்யக்கூடிய மழையின் இதுன்ற தாக்கத்தை குறைக்கிறதுக்காண்டி இந்த வான்கதவுகளை திறந்து கொண்டிருக்கணும். அதோட வந்து இதில் பார்க்குற ஆலயம் வந்து தொண்டமனாறு செல்வ சந்நிதி ஆலயத்தை தான் பார்க்குறீங்கள். அந்த ஆலயத்தின் பின்பகுதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். இந்த பகுதியோடு அண்டின இந்த என்ன சொல்கிறது பாலத்தை நாங்கள் இப்போ காணொலி வடிவில் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இந்த இடத்துலையும் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகரித்து இப்போ வான்கதவுகள் திறந்து தண்ணியை வெளியேற்றி கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் வந்து இந்த பாலத்துக்கு இந்த நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு பொறுப்பான அதிகாரிகள் என்று நினைக்கிறேன். அவர்கள் வந்து இந்த தண்ணியை திறந்து கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா அந்த வான்கதவு திறந்தபடியால் கொஞ்சம் மீன்கள் பிடிக்கலாம்னு சொல்லி மீன் பிடிக்கிறார்கள் வந்து இந்த இடங்கள்ல மீன்களை பிடிச்சி கொண்டிருக்கிறேன் பாருங்க. வீச்சு வேலையில் கொஞ்சம் பேர் மீன் பிடிக்கணும்.